அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போது ஜாதகம் சரியில்லைன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பாக நடக்கலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட காலங்கள் எல்லாமே ஒரு நெகட்டிவாக நடக்கலாம். ஸோ ஒருவருக்கு ஜாதகம் நல்லா இருந்து அவரோட வாழ்க்கையில் தொடர்ந்து ஏன்னு கஷ்டம் வர்றது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புளுக்கு மேட்ச் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இது முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய ஜாப்பில் வந்து இருக்காருங்க. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஜாப்பில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்லா போயிட்டுருக்கு, ஒரு லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ அவருக்கு வந்து என்ன ப்ராப்ளங்கிறதுக்கு முன்னாடி இப்போ என்ன நடக்குது, எந்த மாதிரி திசா புத்தியெல்லாம் இருக்குங்கிறத இப்போ பார்த்துடலாம். அவருக்கு நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன் திசை, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் புதன் திசை பதினொன்றுலேருந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுலேருந்து திசை நடக்குது, ரொம்ப ஒரு பாசிட்டிவ். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்காப்புல, சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு அப்டேட் வந்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புத்தி பத்துலேருந்து நடக்குது. ஸோ இது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓவராலாக இவருக்கு என்னென்னா பாசிட்டிவான லைஃப். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஏகப்பட்ட டைமில் ஜாதகம் பார்த்துருக்கு. கடந்த பதினேழு வருஷமாக இவருக்கு வந்து எதுவுமே சரியில்லை. பணம் இன்கம் வர மாட்டேங்குது, ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, தொடர்ந்து பிரச்சனை, மனவேதனை, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, எல்லாமே இதே ப்ராப்ளம். இவர் டோட்டலாக வந்து என்ன பண்ணுறாங்க, ஏகப்பட்ட ஹாரோஸ்கோப் பார்க்குறாரு. நிறையா பேர் ஜா எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்கிறாங்க. அவரும் மனசு வந்து பார்த்திங்கன்னா என்னடா இது, இதெல்லாம் வந்து பார்க்குறதே வேஸ்ட்டு போல் அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலுக்குள்ளே அவர் போயிடுறாரு. ஸோ அப்புறம் நம்ம வந்து என்னென்னா நம்மக்கிட்ட வராங்க. ஸோ ஃபஸ்ட்டு எப்போயுமே நம்ம அவர் வந்து ஜாதகம்னு சொல்ல ஒரு பிரசனம் தான் கன்சல்டேஷன் எடுத்தாங்க, சோழி பிரசனம். ஸோ நம்ம சோழி பிரசனம் போட்டோன்னே சொல்லிட்டோம், உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை, உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு டைம் சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி அவர் வீட்டுக்கு வந்து பதினேழு வருஷம் ஆகுது, புது வீட்டுக்கு கரெக்டாக பதினேழு வருஷமாக தான் அவருக்கு வந்து வாழ்க்கையில் அந்த டவுன் மூவ் சர்க்கிளை சந்திச்சிட்ருக்காரு. ஸோ இப்போ இவருடைய ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? ஓகே, இது வந்து இவருக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் அதான் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத. சார் இல்லை சார், ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை, ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்னாங்க. அதாவது நம்ம பிரசன்னம் பார்த்து இந்த மாதிரி வாஸ்து பிரச்சனைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஜாதகத்தை அவர் ஜாதகத்தை கேட்டு பார்க்குறோம். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குது சார், அதில் வந்து யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, பிரசனத்தில் தான் கண்டுபிடிக்க முடியும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ அவர் தான் அதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறாரு, சார் இது வந்து உங்கள் நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆள் கிடையாது, ஏகப்பட்ட பேர்த்திட்ட பார்த்துருக்கேன், பார்ப்பாங்க சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நல்லாயிருக்கு போங்க போங்கன்னு, அருமையாக இருக்குது, சுபகாரியம் நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்களாம். அப்போ அவருக்கு என்னென்னா ஒரு விஷயமே வந்து இதுதான் ப்ராப்ளம்னே தெரியாமல் இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வாஸ்துவோடைய விஷயத்தை பார்த்து அதை நம்ம கிளியர் பண்ணுறோம். அது இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன், அது என்ன அதில் என்ன ப்ராப்ளம்னு. அவங்க ரெண்டு பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் இல்லை, ஸோ சரியான ஒரு ஜாப் இல்லை. ஸோ இவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார், வருமானம் இல்லை, இன்கம் இல்லை, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் அப்படியே நிற்கிது, ரன் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம், அது முழுக்க முழுக்க பிரசனம் தான் காரணம். ஸோ ஏன் அவர் வந்து வாஸ்து தப்பாக போய் உட்காந்தாருங்கிறதுக்கு முதல்ல நான் சொல்கிறேன் பாருங்கள். சுக்கிரனுடைய பார்வையில் திரிகோணத்தில் சுக்கிரனோட சனி, கேது, சந்திரன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுக்கிரன் கேது வந்துட்டாலே கண்டிப்பாக வாஸ்து பிரச்சனை, குரு கேது வந்துட்டாலே வாஸ்து பிரச்சனை இருக்குன்னு. ஸோ அப்போ மெயின் மேட்ராக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக புதனும் வந்துடும், புதன் கூடயும் கேது, அது சனி கேது. ஸோ யாருக்கெல்லாம் சுக்கிரன் குரு கூட சனி கேது வருதோ, புதனையும் எடுத்துக்கலாம், இல்லை வெறும் கேது மட்டும் வருதோ, அவங்க எல்லாமே தப்பாக பண்ணியிருப்பாங்க வாஸ்துல. தனிக்கு வாஸ்து பார்த்துட்டு பண்ணியிருந்தோம் தான் சொல்கிறாரு அவர். ஸோ என்ன தப்புங்கிறத வந்து நான் உங்களுக்கு தனி ஒரு வீடியோவாக வரேன். ஸோ இது எதுக்கு இந்த வீடியோனா, ஏகப்பட்ட பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் நல்லா இருக்குன்னா வாஸ்து தப்பாக பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு ஜாதகத்தில் இருக்கிற ஒரு சின்ன காம்பினேஷனால். இப்போது ஜாதகம் தப்பாக இருக்குது, அவருக்கு தப்பான திசா புத்தி இருக்குது, அவருக்கு மட்டும் கர்மா நல்லா இருந்துச்சுன்னா வாஸ்து மட்டும் கரெக்டாக வச்சுட்டாருன்னு வைங்களேன், ஜாதகத்தில் டைம் மோசமாக இருந்தாலும் அவரோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் வாழ்வார். ஸோ அதுக்கான உதாரணத்துக்கு தான் நான் இந்த இது சொல்கிறேன். நல்ல திசா புத்தி நடந்தும் இவருக்கு ஏன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறதுக்கான உதாரணம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, எல்லாம் டைம் நல்லா இருக்குங்கிறாங்க, ஏன்னா நிம்மதியே இல்லையே.
வருமானமே இல்லையே, இவ்வளோ நாள் சம்பாரிச்சதெல்லாம் அப்படியே கரைஞ்சிட்ருக்குது, லாஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இவங்களுக்கு ட்ரேடிங்க்கு இந்த இதெல்லாம் சம்மந்தமே இல்லை. இவங்களுடைய பிஸ்னஸ்ஸு, இவங்களுடைய ஸ்ட்ரக்சர், இவங்களோட ஜாப் எல்லாமே வேறு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இருக்கலாம். ஸோ அப்போ அதுனா டோட்டலாக நம்ம வந்து உங்களுடைய ஜாதகத்தில் தெரியாத எல்லாமே பிரசனம் மூலியமாகவும் வாஸ்துலேயும் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ அதுக்கான உதாரண ஜாதகம் தான் இது. ஸோ இது உங்களுக்கு நான் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நடக்கிற திசாபுத்தியை தாண்டி கிரகச் சேர்க்கையில், ஓகேங்களா, அதை நம்ம எடுக்கும்போது தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடுத்த கட்ட விஷயத்துக்குள்ளே நம்ம போக முடியும் அப்படிங்கிறது கிளியராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை தான் நான் வந்து அடிக்கடி சொல்கிறேன், விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது எப்படின்னா, விதிங்கிறது நம்ம ஜாதகத்தில் ஆல்ரெடி இருக்குது. இப்போ இவருக்கு வந்து நான் சொல்லிட்டேன், புதன் கேது சுக்கிரன் கேது இது இருக்குது பார்வையில் இது இருக்குன்னு. இப்போது இந்த பிளானட்டில் இப்போ இவருக்கு வந்து இந்த கேதை தூக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே போட்டுற முடியாது. பிளானட் எப்படி மாற்ற முடியும்? இது வந்து முடிஞ்சு போனது. இதே வந்து வாஸ்து பிரகாரம் சரி செஞ்சு இவரை வந்து நல்ல வருமானமும் நல்ல உத்தியோகத்தையும் கொண்டு போகிற அளவுக்கு இவங்களுடைய குழந்தை சுபகாரியங்கள் அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணுற அளவுக்கு பண்ண முடியும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த அமைப்பு இருக்கிறது அவ்வளோ சீக்கிரம் உங்கள் வாஸ்து கன்சல்டேஷனே எடுக்கக்கூடாது. உங்களுக்கு நேரம் நல்லா இல்லைன்னா வாஸ்து கன்சல்டேஷனுக்கே போகக்கூடாது, அதை மாற்றவே கூடாது. அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மீறி தான் வரணும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் ஏகப்பட்டதுங்க. என்னை பார்த்து அதாவது ஒன்று ஒவ்வொரு நாளும் வந்து வியந்து போகிற அளவுக்கு இருக்குது. இங்கே என்ன அமைப்பு இருக்கோ அதே மாதிரி வீட்டில் இருக்கிறதும் வீட்டில் இருக்கிற மாதிரி இவங்க பண்ணுறதும் இந்த மாதிரி டோட்டலாக நான் நாளாக நாளாக நம்மளோட இந்த ஆஸ்ட்ராலஜி மேலே இருக்கிற மதிப்பும் மரியாதையும் அன்பும் எல்லாம் கூடிகிட்டே தான் போகும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ யாருக்காவது ஒரு நல்ல திசாபுத்தி இல்லை நல்ல ஒரு ஆதிபத்தியத்தில் நடந்தும் ஒரு சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு நம்ம சோழி பிரசனத்தில் மட்டுமே தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு கிளியர் வியூவாக இருக்குங்கிறத நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.